இந்திய ஆதிக்க ஒன்றிய அரசிடம் நாம் அடிமையாக இருக்கக்கூடாது, தமிழர் நிலம் தனிநாடு அடைய வேண்டும் என்கிற அந்த உயரிய லட்சியத்திற்காக இந்திய அரசு எதிர்த்து தனிநாடு கேட்ட தமிழ்நாடு விடுதலை படை என் ஆரம்பகால பயிற்சி கூடம். இது எல்லாம் தற்குறிகளுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அந்த தற்கூரிகள் நம்மை பார்த்து தற்கூரிகள் என்று பேசுகிறார்கள். ஆதலால் சொல்கிறேன், வரலாறு தெரியாதவர்கள் வரலாறாக வாழ்கின்ற தமிழ் தேசிய போராளிகளை குறித்தும் தமிழ் தேசிய போராளி இயக்கங்களை குறித்தும் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. இங்கே நம்முடைய தமிழர் கூட்டமைப்பு, காரைக்கால் முன்னணி, இங்க எண்ணிக்கையில் வேணும்னா ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேரா இருக்கலாம். எங்க கண்ணதாசன் மாரி ஆளை பாருங்க, நரம்பு மாரி தான் இருப்பார். மொத்தமே முப்பத்தஞ்சு கிலோ தான் தேருவார். நீ கொள்கையில விவாதிக்க சொல்லு, எங்க குமரனோட விவாதிக்க சொல்லு, இங்க தொகுத்த எயிலோட விவாதிக்க சொல்லு, தோழர் கந்தனோட விவாதிக்க சொல்லு, அரசியல் பேச சொல்லு, ஒரு வெங்காயமும் தெரியாது, ஒரு வெங்காயமும் தெரியாது. ஆனா இவர்கள் நம்மை பார்த்து ஏதோ பேசுகிறார்கள். இன்னைக்கு ஆற்றாமை. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு நாளும் இணைப்பு விழாக்கள், போராளிகள், தனிநபர்கள், இயக்கவாதிகள் எல்லாரும் வந்து இணைஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அதை இதை தாங்கிக் கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத இவர்கள் நம்மை குறித்து பேசுவதற்கெல்லாம் நீங்கள் அவர்களுக்குரிய பதிலை அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் தரந்தாழ்ந்து அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு கூட தோழர் கோவகம் ராமசாமியினுடைய மகன் எனக்கு சில புகைப்படங்கள் அனுப்பிச்சிருக்கிறான். நான் பதினாலு வயது பதினஞ்சு வயதுல புலவர் கல்லிய பெருமாள் தலைமையில் பெண்ணிடத்தில் ஒரு மாநாட்டில் பேசிய பேச்சில் நான் அரும்பு மீசை முளைக்காத ஒரு சிறுவனாக அமர்ந்திருக்கிற ஒரு காட்சி படம் எனக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. நான் பதினஞ்சு வயசுல தமிழ்நாடு விடுதலை படைக்கும், பத்து வயசுல தமிழீழ விடுதலை புலிகள், டெலோ, டெசோ, இபிஆர்எல்எஃப் என்று சொல்லக்கூடிய எல்டிடி எல்லா இயக்கங்களும் இங்கே வந்து தங்கி எங்கள் பகுதியிலே அங்கு பயிற்சிக்கான பணிகளிலே அதை ஆரம்ப கட்ட பணிகளை செய்ததில் அவர்களோடு இருந்திருக்கிறேன். இன்றைக்கும் சாட்சியாக போன நம்முடைய செஞ்சி கூட்டத்திற்கு வந்து முன்வரிசையிலே அமர்ந்திருந்தார் முத்தமிழன் என்கிற ஒரு விடுதலை புலியின் போராளி. இன்றைக்கும் உலகத்தின் பல நாடுகளில் வாழுகிறார்கள். என்னோடு அன்றைக்கு அறைகளில் இருந்தவர்கள், தங்கியவர்கள். நான் இருந்த குள்ளஞ்சாவடி பகுதியில் அன்றைய கியூ பிரான்ச் எஸ்பி திரு ராமானுஜம் டிஜிபியாக ஓய்வு பெற்று விட்டார். அன்றைய டிஐஜி திருமதி திலகவதி, அதற்கு பிறகு எங்கள் கடலூர் மாவட்டத்திற்கு எஸ்பியாக இருந்து கியூ பிரான்ச் எஸ்பியாக இருந்த டிஜிபி ராஜேந்திரன், டிஜிபி ரவிச்சந்திரன் இன்னைக்கு மோடியினுடைய ஆலோசகராக இருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜெர்மனியிலே தூதராக இருந்தார். வெங்கட்ராமன், எத்தனை காளிமுத்து, ஸ்டீபால், தேவாரம், பத்து வயசுல இருந்து பழைய ஒருங்கிணைந்த டிஜிபி ஆபீஸுக்கு போய்கிட்டு வர, எதுக்காக? கொள்ளடிச்சிட்டு, வழிப்பறி பண்ணிட்டு, பாலியல் வழக்க வாங்கிட்டு, அடுத்த பொண்டாட்டியை கை வச்சுட்டு, அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போகல, அதுக்காக கோர்ட்டுக்கு ஏறல. ஆயுதம் தாங்கி தமிழ்நாட்டுக்கென்று ஒரு படையை உருவாக்கி இந்திய ஒன்றியத்திடம் தனிநாடு கேட்ட வழக்கிற்காக இந்த அலுவலகத்திற்கெல்லாம் சென்றேன்.